ஹலோ my dears, நான் உங்க பிரசன்யா. இந்தியாவில் இதுவரைக்கும் நடந்த விமான விபத்துகளை விட அதிக உயிர் சேதத்தை ஏற்படுத்தின air india 171 விமான விபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று சரியாக 1:38 மணிக்கு குஜராத் மாநிலம் அகமதாபாத் ஏர்போர்ட்லேருந்து புறப்பட்ட இந்த 787 Boeing Dreamliner Air India 171 புறப்பட்ட சில நிமிடங்கள்லேயே மிகப்பெரிய விபத்துக்குள்ளாயிருக்கு. அதிலிருந்து 242 பேரில் ஒருத்தர் மட்டும்தான் உயிர் தப்பிச்சிருக்காரு. டெல்லியிலிருந்து அகமதாபாத் வந்து அகமதாபாத்லேருந்து லண்டன் புறப்பட இருந்த அந்த விமானத்தில் 230 பயணிகள், 12 பணியாளர்கள் இருந்திருந்தாங்க. இதில் 169 பேர் இந்தியர்கள், 53 பிரிட்டிஷர்ஸ், மேலும் போர்ச்சுகீஸ், கனடியன்ஸ், 7 குழந்தைங்க, அதில் 2 கை குழந்தைங்க இருந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குஜராத்தோட எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் விஜய் ரூபானியும் அதில் இருந்திருந்தார். அவர் முன்னாள் ராஜ்யசபா எம்பியும் கூட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிக்கு அடுத்து குஜராத் சிஎம்மா பதவியேற்றவர். இந்த விமானம் அகமதாபாத்தில் இருக்க பிஜே மெடிக்கல் காலேஜோட ஹாஸ்டலில் போய் விழுந்திருக்கு. லஞ்ச் டைம்ன்றனால நிறைய டாக்டர்ஸ் சாப்பிட வந்திருக்காங்க. அவங்களும் சில பேர் இறந்து போயிருக்காங்க. 50 பேருக்கு மேலே காயங்களோட தீவிர சிகிச்சையில் இருக்காங்க. இதை இயக்குன கேப்டன் சுமித் சபர்வால் கிட்டத்தட்ட 8200 கிலோமீட்டருக்கு மேலே பயணித்தவர். சப் கேப்டன் கிளைவ் குந்த்ராவும் 1100 கிலோமீட்டருக்கு மேலே பயணித்தவர். ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி 30லேருந்து 40 செகண்ட்லேயே இவங்க மேடே கால் பண்ணியிருக்காங்க. இங்கே மேடே கால்ன்றது விமானம் மற்றும் கப்பல் போக்குவரத்தில் எதுவும் எமர்ஜென்சினா, அதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்படுற அசாதாரண சூழல் ஏற்பட்டால் விமானி அல்லது கேப்டன் கீழே இருக்க விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளருக்கு மேடே கால் சமிக்கை அனுப்புவாங்க. இதை மேடே மேடே மேடேன்னு 3 முறை சொல்லுவாங்க. 1920 அறிமுகப்படுத்திய இந்த முறை இப்போ உலகளாவில் பொதுவான நடைமுறையாக இருக்குது. மேடே கால் ரிசீவ் ஆனதும் அந்த ஃப்ளைட் சரௌண்டிங்கில் இருக்க எல்லா ஏர்போர்ட்ஸும் தங்களோட ஏர்வேஸை கிளியர் பண்ணி அந்த விமானம் சேஃபாக தரையிறங்க உதவி பண்ணணும். இதுவரை நடந்த விபத்துகள் எல்லாமே ஓடு பாதையில் இல்லை ஃப்ளைட் தரையிறங்க போகும்போது தான் இந்த மாதிரி விபத்துகள் நடந்திருக்கு. பட் இங்கே ஃப்ளைட் ஸ்டார்ட் ஆகி 30லேருந்து 40 செகண்ட்லேயே நடந்திருக்கு. ஸோ மேடே கால் ரிசீவ் ஆகியும் என்னன்னு யோசிக்கிறதுக்குள்ள விபத்து ஏற்பட்டுருச்சு. ஃபியூல் டேங்க் ஃபுல்லாக இருக்கவும் உடனே வெடிச்சு தீ பிடிச்சிருச்சு. இப்போ இந்த விபத்துக்கு என்ன காரணம்ன்றது தான் எல்லார் மனசுல இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. பொதுவாக மனிதர்கள் பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இல்லை வெதர் வானிலை நிலவரம் இல்லை பறவைகள் எதுவும் மோதினாலோ என்ஜின் ப்ராப்ளம்னாலோ இந்த மாதிரி விபத்து ஏற்படும். இங்கே அதோட விங்ஸ் ரெக்கைகள் சரியா இல்லைன்னு என்ஜின் ஃபெயிலியர் ஆயிருக்கலாம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெரரிஸ்ட் அட்டாக், பாகிஸ்தான் அட்டாக்னு அதுக்குள்ள சோசியல் மீடியாவில் ஏகப்பட்ட வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. இது எதுவுமே அஃபீஷியலாக வரல. AIP அதாவது ஏரோநாட்டிக்கல் இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் அவங்க தான் இன்வெஸ்டிகேட் பண்ணி அஃபீஷியலாக இதை டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ தயவு செஞ்சு வதந்திகளை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க. இப்போதான் பிளாக் பாக்ஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் கருப்பு பெட்டி. அதை விமானத்தில் ரொம்பவே சேஃபாக தண்ணியில் விழுந்தாலோ தீ பிடிச்சாலோ எதுவும் ஆகாத மாதிரி வச்சிருப்பாங்க. இதை வச்சு தான் என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்க முடியும். அதில் 2 விஷயம் இருக்கும். ஒன்று FDR flight data record, இன்னொன்று CVR cockpit voice record. அதாவது விமானிகளுக்குள்ள என்ன பேசிக்கிட்டாங்கனோ, விமானி கிரவுண்ட் ஸ்டேஷன் அதாவது தரை கட்டுப்பாட்டு மையத்தோட என்ன பேசிக்கிட்டாங்கன்ற எல்லாத்தையும் அது ரெக்கார்ட் பண்ணியிருக்கும். ஸோ அதை வச்சு தான் ஈஸியாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இந்த விமானம் டாடா நிறுவனத்துக்கு சொந்தமானது. இதை கவர்மெண்ட் கிட்ட இருந்து 2021 டாடா நிறுவனம் வாங்கிட்டாங்க. இப்போ அவங்க இதில் இறந்த ஒவ்வொருத்தருக்கும் 1 கோடி இழப்பீடு தரதா சொல்லியிருக்காங்க. அடிப்பட்டவங்களோட மெடிக்கல் செலவு, சேதமான அரசு கல்லூரியோட விடுதியை திரும்ப கட்டுறதுக்கான செலவு எல்லாத்தையும் பார்த்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்னதான் இழப்பீடு கொடுத்தாலும் நம்மளை விட்டு போனவங்க போனவங்க தான். அவங்க குடும்பத்துக்கு யாராலையும் ஆறுதல் கூற முடியாது. பட் இறந்தவங்க ஆத்மா சாந்தியடையவும், அடிப்பட்டவங்க விரைவில் குணமாகவும், இனி ஒரு விபத்து இந்த மாதிரி நடக்காம இருக்கவும் நம்ம இறைவன்கிட்ட வேண்டதான் முடியும். வேண்டுவோம். ஜெய் ஹிந்த்.